வயது சென்றவரை மனமுடிக்கலானே.
யானை விட்டு யானை மிரட்டி, யானை விட்டு யானை மிரட்டி அநியாயம் செய்வார் என்று யாரைத்தான் நான் நோவது?
வாலிப பிராயத்திலே வயது சென்றவரை, வயது சென்றவரை மனமுடிக்கலானே.
தொண்ணூறு வயது சென்ற, தொண்ணூறு வயது சென்ற துவண்ட கிழவன் என்னை சொந்தமாக கூட்டி வந்து மோசம் செய்தானே, சூது செய்தானே, மோசம் செய்தானே.
வாலிப பிராயத்திலே வயது சென்றவரை, வயது சென்றவரை மனமுடிக்கலானே.
வயது சென்றவரை மனமுடிக்கலானே. எஞ்சோட்டு பெண்களெல்லாம், எஞ்சோட்டு பெண்களெல்லாம் இலசாக பேசுவாரே, யாரைத்தான் நோவது? அநியாயம் நேர்ந்ததே.
வாலிப பிராயத்திலே வயது சென்றவரை, வயது சென்றவரை மனமுடிக்கலானே.
என் உயிரை மாய்த்துக் கொள்வதை மேல். அதற்கு முன் என் குலதெய்வமான கழுகாசல பெருமானை வணங்குகிறேன். கண்மணி வள்ளி அஞ்சேல் அஞ்சேல் வேடனாக வந்தவனும் நானே, வேங்கை மரமாக நின்றவனும் நானே, வளையற்கார செட்டியாராய் வந்தவனும் நானே, கிழவேடம் மூண்டு தாகவிடை தீர்த்து தினமாவை தின்று உன்னிடம் தாகவிடை தீர்த்தவனும் நானே. இப்பொழுது ஆறுமுகமும் பனிரெண்டு கையுடன் நிற்கும் ஆறுமுக கடவுளும் நானேதான். வாரும் நாரத பெருமானே, தங்கள் எண்ணமே ஈடேறியது, வந்து எங்கள் வள்ளி திருமணத்தை நடத்தி வையுமாக.
சம்போ மகாதேவா, சாம்போ சிவா, சிவசென்ற காலாதரா. ஆஹா சுவாமி, தாங்கள் நான் சொன்னபடி தாங்கள் அந்த காரியத்தை எக்காரியம் என்று செய்து முடித்து விட்டீர்கள் அல்லவா?
ஆம்.
அப் இப்பொழுது உங்கள் திருமணத்தை நான் நடத்தி வைக்கின்றேன்.
ஆம். நாரதர் தலைமையில் வள்ளி திருமணம் இணையே நடைபெற்றது. தேவாதி தேவர்கள் மலர் தூவி வாழ்த்தினர். வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரகரா அரகரா. வேங்கையும் வானாயிரவாய் உணவே முடியாத கனி ஒன்று ஊன்றி உணராது நாமும் நடுங்க ஆனாலும் மாறி பரதேசி போலே பக்கத்தில் நெருங்கிய நின்றே ஆனாலும் மாற அவர்கள் கொண்டாடா அமர்ந்தோ வாழியாண்டவனே.
அரோ அரோ புதிதீல உகந்த நலகாணி வர்க்கம் புகழ்பெற்ற சீர்கண்டே நறுகிய நெய்தேன் வார்க்குமே விசைந்து நற்பாக வந்த விரதம் செய்தே
அரோ அரோ
வசியம்மா எடுத்தே உனக்கு அபிஷேகம் வந்தோர்கள் அனுதினம் செய்ய
அரோ.
பதியாரி முக்தி அனுத்தேரும் பிரபு பாதுகார் வழனியாண்டவனே. வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, கால பைரவருக்கு அரகரா அரகரா அரோகரா.
காரண குருவே போற்றி.
காரண குருவே போற்றி.
சதாச்சர.